லம்மா அந்தி மேல கவதா விச்சரா ஆ வாதா அந்துல பொட் சின்ன சாமேல நான் பொட் சின்ன அண்ணா லம்மா லம்மா எல்லி

அசு ஒட்வேக்கமீன் எல்லா கொட்டி புத்தம்மா நோட்மா அது அது மாதிரி நோடு கண்டு நோட முப்ப நோடு நோடு எஸ் ஆம்பேன் ஆஹ் கவ தின் மனிக்கு சாய மாங்கு இல்ல அந்த முட் இடோ அது மாதிரி மாதம்மா இதே நீங்க தங்கிணா இதில் நீங்க கிஷனா இது பண் எதிர்பார்த்த நோடம்மா சரோஜமா ஒன்னொரு விஷய முச்சி ஒன்னொரு விஷயம் மாதாட்பு யாவ விஷய மாதாட் யாவ விஷய முச்சி புரியல முன் எஸ்ட் பேஜார் மாங்கு அந்த முச்சுக்கோ மனித ஆகி பாய் படக்கேன்தான் ஆஹ் நீங்க கொச்சா கொச்சா நீர் கல்ல அது நம்ம கேர் சோமரங்க அல் மேல நீ நோட நோட் மாத்தாட்டே நம்ம மாதாட்டியா நோட்கு முச்சுல நீ நான் நம்ம நீர் ஆஹ் நீப்படிங்ல ஆஹ் நீர் மனித வந்து இன்னும் நீர் எஸ் ஆகித்தாய் முச்சரா மாதாத்திங் குல் ஆஹ் விடத்திடுட்டியா நம்ம நீங்கிரோது நான் மனிதன் ஜனங்க சும்னாத்திர சும்னாட நம்ம கேள்னீடு இவத்தே நீச்சுனி அப்போ குணாந்தனை ஆச்சு அந்த நம்ம அப்பணிந்தா அத்தே அம்புதத்தை இன்னும் குடுபிட்டு பந்தா சரினா நீ குடுற இல்ல ஜாஸ்தித நீ நோட எங்கே கல்சத்தி ஊட்டாக்கே குட் கல் அம்மா நான் ஏன்தேனே இவ்ளா ஏன்னா ரூபு எதனே அதுக்கு நான் நீங்க கதையாக ஆஸ்தி மனையா டுடவே கேஜி கொட்டி அந்த அஷ்டேத்து அயே நீங்க ಏನಿಕ್ಕ ಬಂದಿರೋದು ಆ ನಿನ್ ಬಾಯಿ ಬಿದ್ದೋಗ ನನ್ ಮಗುನ ಅಂತ ಮಾತ್ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ಯಾ ಓಹೋ ಹೋಹ ನೀನ್ ಬುದ್ಧವನ್ಸು ಬರೋ ಬುದ್ಧವನ್ಸು ನೀನು ಬುದ್ಧ್ವನ್ಸಿ ಏನೇನ್ ಸಂಪಾದನೆ ಮಾಡಿದ್ಯೋ ಒಂದ್ ನಾಲ್ಕು ಜನ ಸಂಪಾದನೆ ಮಾಡಿ ಹೋಗ್ತಾ ಇಲ್ಲ ನನ್ ಮಗುವನ್ ಹೋದ್ರೆ ಏನೇ ಸರಸ್ವತಿ ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಿ ಅಂತ ಎಲ್ಲಾರು ಬಾಯಿ ತುಂಬಾ ಮಾತಾಡ್ತಾರೆ ನೀನ್ ಓದ್ತಾ ಇದ್ರಿ ಹುಳೊಬ್ಳ ಬಂದು ಸುಪ್ನಾ ಅಂತಾರೆ ನನ್ಗೆ ಬರ್ತಾರಕ್ಕೋಕ್ಕ ನಿನ್ ಏನ್ ತಕೊಂಡ್ ಹೊಡಬೇಕು ಹೊಡಿಬೇಕು ನೋಡ ನಿಜ ಅಂದಿದ ಅದಕ್ಕೆ ನಾನ್ ಬೈದಾ ಇದ್ದೀನಿ ಕೆಲವೊಂದ್ ಮಾದಗ್ ಮುಚ್ಚಿಗ್ಬೇಕು ಕೆಲವೊಂದ್ ಮಾದಗ್ ಮಾತಾಡ್ಬೇಕಮ್ಮ ಏನ್ ಮಾದಗ್ ಅಂತ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ರೆ நன் மேல நோடு நன்மேக ஆக்கா அல்ல தகண்டு சரியேக்கா ஏழு புது வந்தித்தங்க அங்கே எல்லார்க்கு ஒட்டாக நீள்தேழுவாள் நான் கணுமுதேல் உகித்தான மக்கா ஓகே நின்னா ஐயோப்பா அந்தீங்க நோடே நன்க ஏனா தக்கண்டு நானே அக்கோ சாவித்ரி எஸோ மேலு நின்ன முச்சம்மா நீளோ இவ்ளே அந்த நான் முந்தை மாதாட் சனாகிரா நோட்கா நோட நன் மகள நீங்க தலை ஹாக்கி அந்த நீங்க எஸ்ட் அஸ் நோட ஹோகு நான் தீனி நான் கண்டவ் நான் இரோ வரைக்கும் நன் மகள நான் நோட்கத்தீர ஆமே நம்ம மனைபாஸ்க்கு கூட அவள் டெமன் பண்ற யாரும் இல்ல தினங்க கேது ஒழு அலையா மறதண்டோ நீங்கிரோ அக்கோ நம்ம யார்கு இல்ல இப்பட கேஸ் மாத்தீரு நான் ஆ நீ ஓடாட் கண்டி நீஸ்ட்டு அது அதுக்கா ஏன் அப்போது படித்து வந்தது ಬುದ್ಧಂತರಿಗೆ 보기 ಆಗಲ್ಲಕ್ಕೆ ಕಂಸನತೆ ಐತೆ ಯಾ ಭಗವಂತ ಹೋಗು ಹೋಗman ಹೋಗ ಆಲ್ಬೇಡ ಹೋಗು ಎಲ್ಲಾರ್ಗೂ ನನ್ನ ಕಾಲ ಹೋಗು ಏನು ಮಾಡಕ ಆಗಲ್ಲ ಚಕ್ರ ತಿರುಗಿದಾಗ ಅವ ಕೇಳಿ ಬರೆಯಬೇಕು ನಿನ್ನ ಮೇಲೆ ಹೋಗಲೇಬೇಕು ಹೋಗ ಆಲ್ಬೇಡ ಹೋಗು মামಾ ನೀನು ದೊಡ್ಡ ಮಂದೆಳುನೇ ಯಾರು ಹೇಳಿದವೋ ಅಂತಾ ಮಜಾ ನೀನು ನಿನ್ನಷ್ಟು ಬುದ್ಧಂತರಿ ಯಾರ ಅವರು ಹೋಗಲೇವು ಇನ್ನು ಅವಳೆ ಸರೋಜಿನೆ ಬೆತ್ತಿಲ್ಲ ಆ ನೀ ಬುದ್ಧಂತನಾಗಿರೋದಕ್ಕೆ ನೀ ಎರಡು ಅವಳಿ ಜೋಳಿ ಮಕ್ಕಳಾಗಿರೋದು நீ நீடிய

யோ நான் குடித ஏன்னும் ஏன்னே ನಿವ್ ಬಾಳ್ ಹೋರಾಳಗಂಡ್ ತಿಳಿದ ಮುಂದೆ ಬರೆಯದು